கோவில்பட்டி பாரதி நகர் பகுதியில் நியாய விலைக்கடையில் பாமாயில் பருப்பு இல்லாமல் அலைக்கழிக்கப்படுவதாகவும் கடையில் போதிய பணியாளர் இல்லாததால் காலதாமதமாக வழங்கப்படும் உணவுப் பொருட்கள் பாமாயில் எண்ணெய்காக நான்கு மணி நேரமாக காத்திருக்கும் வயதான பெண்மணி. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி நகராட்சிக்குட்பட்ட முப்பத்து இரண்டாவது வார்டு பாரதி நகர் பகுதியில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். பாரதி நகர், சாஸ்திரி நகர், போஸ் நகர் பகுதிகளை சேர்ந்த மக்களுக்கு அமுதம் நியாய விலை கடை மூலம் ஆயிரத்து அறுநூறு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. அக்கடைக்கு எடையாளர் நியமிக்கப்படாததாலும் கைரேகை பதிவு செய்யும் பயோமெட்ரிக் மெஷினில் அடிக்கடி ஏற்படும் பழுது காரணமாக நாள் ஒன்றுக்கு பதினைந்து நபர்களுக்கு மட்டுமே அரிசி, பருப்பு, பாமாயில், சர்க்கரை விநியோகம் செய்யப்படுகிறது. மேலும் ஊழியர் ஒருவரே பதிவு செய்வதும் பொருட்களை வழங்குவதாலும் மிகவும் காலதாமதம் ஏற்படுவதாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் பருப்பு இருப்பு இருந்தால் பாமாயில் வரவில்லை, பாமாயில் இருந்தால் பருப்பு வரவில்லை என்று கூறி அப்பகுதி மக்களை அலைக்கழிப்பதாகவும் குற்றச்சாட்டு வைக்கின்றனர். ஒரு பாமாயில் எண்ணெய்க்காக நான்கு மணி நேரம் காத்திருக்கக்கூடிய சூழல் ஏற்படுவதாகவும் அப்பகுதியை சேர்ந்த வயதான பெண்மணி வேதனையுடன் தெரிவிக்கிறார். கூடுதலாக மேலும் ஒரு நியாய விலைக்கடை அமைக்கப்பட்டால் மட்டுமே இதற்கு தீர்வு ஏற்படும். எனவே அரசு அதிகாரிகள் உடனடியாக இவ்விவகாரத்தில் தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அதாங்காட்டி அவங்களாலே தாமதிக்க முடியல, ரொம்ப ரிஸ்க் எடுக்காங்க. போயிட்டு அலைய முடியல. நாங்கள் வந்து வந்து அலைஞ்சு போகிறோம். இப்போ ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா கையை ரேகை பதிய மாட்டுது பதிய மாட்டுது அப்படிங்காங்க. வந்துட்டு வந்துட்டு வெயிலில் உட்காந்துட்டு போயிருக்கோம். அலையா அலையணும். கரெக்டாக அந்த டயத்துக்கு கிடைக்க முடிய மாட்டேங்குது ஜாமான்.
எடை போடுறதுக்கெல்லாம் ஆள் இருக்கா?
எடை போடுறதுக்கு ஆள் ஆள் இல்லை சார். எடை போடுறதுக்குலாம் ஆள் கிடையாது, எந்த வசதியும் கிடையாது. நாங்கள் வந்து வந்து அலைஞ்சிட்டு தான் போகிறோம்.
சரக்கு இருக்கா?
சரக்கு வந்து இப்போ இறங்கியிருக்கு போல். இப்போ இத்தனை நாளாக பருப்பு இல்லை. போன மாதம் வாங்கினவங்களுக்கு பருப்பு இந்த மாதம் போட போகிறோன்னாங்க. இந்த மாதம் உங்களுக்கு பருப்பு கிடையாதுன்னாங்க. வேறு இந்த மாதம் வந்திருக்கு அப்படின்ட்டு நேற்றுலேருந்து நேற்று இன்னைக்கும் போடுதாங்க, பருப்பு எண்ணெயும் போடுதாங்க வாங்காதவங்களுக்கு.
காத்திருக்கோம் ஒரு எண்ணெய்க்காக, எண்ணெய் பாக்கெட்டுக்காக மூணு மணி காத்திருந்தா வீட்டில் வேலை இல்லை எங்களுக்கு. சொல்லுங்கள். இது இதை கொண்டாந்து வச்சுட்டு இப்போ ஆளுகளுக்கு மண்டே. சீக்கிரம் ஒரு வேலைக்கு போனால் முடியும், வேலைக்கு போகலாம் முடியாது இதை வச்சுக்கிட்டு. ஆ அன்னன்னைக்கு உழைக்கிறவங்க நாங்கள் இங்கே வந்து காத்திருக்க முடியுமா?
வேலையே இல்லை. சீனி இல்லைங்காங்க, அப்புறம் எண்ணெய் இல்லைங்காங்க, என்னதான் செய்ய? ஒருக்கா ஆக மாட்டேங்கிறாங்க. மணி அஞ்சாச்சு. கூட்டம் காலையில் மூணு மணி, சாயந்தரம் மூணு.